ாய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கர்ப்பணசுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் பிறந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னு சொன்னீங்கன்னா மூணு வருட பலன்கள் அடுத்த வருகின்ற மூன்று வருட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்திலிருந்து த்ரீ இயர்ஸ் எதுக்காக அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் என்ன ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம் உங்கள் திருமணம் உங்களுடைய திருமண வாழ்க்கை அதன் பிறகு உங்களுடைய உடல்நிலை சார்ந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இல்லை ஹெல்த்து எப்படி கொண்டு போகும் வெல்த் எப்படி இருக்கும் உங்களுடைய புத்திர பாக்கியம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம் ஃபாரின்ல இருக்கிறவங்களும் இந்த பதிவும் முக்கியமானது நீங்கள் பார்க்கலாம் அதே மாதிரி இந்த பதிவானது உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற கோச்சார ரீதியாக நாலு கிரகங்கள் சனி ராகு கேது குரு அப்படின்ற ஒரு ஒரு வருடத்துக்கான கோச்சார பலன்கள் இந்த நான்கு கிரகத்தின் அடிப்படையில் கணிக்கப்படு பொதுவாகவே கணிக்கப்படுறது அந்த கணிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு முழு விவரமாக இந்த காணொலியில் கொடுத்துருக்குற இதை முழுக்க பாருங்கள் நான் உங்களுடைய ஆஸ்ட்ரோ சஃப்னா ஸ்ரீ வாரி ஆஸ்ட்ரோவில் இருந்து சேனலை இது இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டேபிள் பெல் பிரஸ் ப்ரெஸ் பண்ணுங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எங்கள் வீடியோஸுனால் மிகப்பெரிய அளவில் பயன் பெறுவீங்க அப்படின்றது சொல்லி இந்த முழு பதிவை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி இருந்து எப்படிப்பட்ட பலன்கள் சனி வந்து ஐந்தாம் இடத்துல ஆறாம் இடத்துக்கு போறதும் ராகு ஆறாம் இடத்துல ஐந்தாம் இடத்துக்கு போறதும் கேது பன்னெண்டாம் இடத்துல விரயத்துலேருந்து லாபத்துக்கு போகுது குரு எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக இருந்த குரு இப்போ ஒன்போதாம் இடத்துக்கு போகுது இப்போது அந்த ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு சனி போகும்போது சனியானவர் உங்களுக்கு எப்படி கொடுக்க போகிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனியும் ஐந்து டு ஆறாம் இடத்துக்கு போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் ஆறுல ஆறாவது இடத்துல தான் இருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலும் சனி ஆறாம் இடத்துல தான் இருப்பார் இப்படி இருக்கும்போது இந்த சனி ஆறாம் இடத்துல இருக்கும் போது அந்த பார்வை அந்த இடத்துனாலே இடத்துனாலையும் சனி ஆறாம் இடத்துல இருக்கும்போது நோய் எதிரி கடன் ஏதாவது ஏதாவது ஒரு விஷயங்களை கொடுத்து அதை கொடுமைப்படுத்துவார் அப்படிங்கிறது தான் உண்மை எப்படி முதல்ல எடுத்தவொடனே என்னங்க எப்படி சொல்கிறீங்க அது பார்வை பலமும் இருக்குல்ல ஆறில் உள்ள சனி வந்து கெட்டதை கொடுத்தாலும் உங்களுக்கு நோயை கொடுத்தும் கஷ்டப்படுத்துவார் இல்லை எதிரியை கொடுத்து கஷ்டப்படுத்துவார் இல்லை கடனை கொடுத்து கஷ்டப்படுத்துவார் ஆனாலும் என் பெருமாள் சிவனை நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கும் போது ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவிர்த்து வர்றது நல்லது நடக்கும் ஆன்மீக ரீதியாக ஆனால் ஆறில் சனி வரும்போது எந்த வகையில் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கிய விஷயத்தில் நீங்க உங்களோட ஆரோக்கியத்துல பார்த்துக்கணும் உங்க கடனை உங்க கை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும் அதே மாதிரி எதிரிகள் எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியும் அவங்க நமக்கு தெரியாம மறைமுகமாக பண்ணால் என்ன பண்றது அப்படின்னா இறை வழிபாடு தான் பண்ணணும் இதுக்கு ஏன்னா முன்னாடி நடக்கிற விஷயங்களுக்கு நம்ம பலன் சொல்ல முடியும் பின்னாடி நடக்கிற விஷயத்துக்கு இறைவன் மட்டுமே நம்மளுக்கு துணையா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அது பார்க்குற பார் பார்வையிலையும் ப பலன் அதிகம்ன்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சனி வந்து எட்டு பன்னெண்டு மூணு அப்படி மூணு இடத்தையும் பார்க்குறாரு அப்போ இந்த காலகட்டத்தில் மாற்றுப்பாளினத்தினரும் அசிங்கப்படுறது அவமானப்படுறதுலாம் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல விரயத்தையும் பார்க்குறாரு இதை சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது ஹாஸ்பிட்டல் செலவு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் மூணாம் இடத்தையும் பார்க்கும்போது புது முயற்சியில் தோய்வு இல்லை தைரிய வீரியமாக இருக்கிறது ஜ ஜெயம் படுறது அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் அப்படின்னு சொல்லி இந்த சனியோடைய பலனை சொல்கிறேன் அடுத்தது ராகு வந்து பாக்கியத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலைமையா அப்படின்னா புத்திர தடையாக கொடுக்கலாம் அடுத்தது கேது பன்னெண்டாம் இடத்தில் பதினோராம் இடத்துக்கு போகும்போது ஆன்மீக வழியில் நாட்டம் உள்ளவர்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பண்ணுறவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் சில பேர்த்துக்கு லாபம் வரும் குரு எட்டாம் இடத்துலேருந்து ஒம்பது இந்து தான் மெயின் அஷ்டம குருவிலேருந்து மாறி உன் பாக்கிய குருவுக்கு வரும்போது தான் உங்கள் பாக்கியத்தை அதிகமாக கொடுப்பார் இந்த குரு பார்க்கும்போது ரொம்ப நல்லது அந்த ஒம்பது குருவில் வரது மட்டும் பாக்கியம் கிடையாது அது பார்க்குற பார்வை ஒன்று மூணு அஞ்சு அப்படி மூணு இடத்தையும் பார்க்குறாரு அப்போ லக்னக்காரையும் பார்க்குறார் உங்கள் ராசிக்காரகரையும் பார்க்குறார் அதே மாதிரி உங்கள் உபயஸ ஸ்தானத்தையும் பார்க்குறார் சனி எங்கே பார்த்தார் மூணாம் இடத்த தானே பார்த்தார் அது மாதிரி குருவும் மூணாம் இடத்தை தான் பார்க்க போகிறார் அப்படிங்கும் போது சனியால் வருகின்ற அந்த தடை தாமதங்கள் புது முயற்சியில் வெற்றி அப்படிங்கிற ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால நிவர்த்தி ஆச்சு இந்த பிரச்சனை அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருந்து அஞ்சாம் ப அஞ்சாவது இடத்த பார்க்குறார் அப்படிங்கும் போது புத்திர பாக்கியமே இல்லை சனினால புத்திர பாக்கியம் இல்லை ராகுனால புத்திர தடை இருந்தாலும் குரு வந்து அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கணும் புத்திர தடை நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் பொதுவாக அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடத்து சனியும் ராகுவும் பிரச்சனைகளை கொடுத்தாலும் குருவானவர் காப்பாற்றவே வரார் அப்படிங்கும் போது இது ஆவரேஜான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எச்சரிக்கையாக இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே கோச்சார பலன்கள் தான் சனி ஆறாம் இடத்துலையும் ராகு ஐந்தாம் இடத்துலையும் கேது பதினோராம் இடத்துலேயும் தான் இருக்கும் குரு ஒம்போதுலேருந்து பத்தாம் இடத்துக்கு போகிறாரு பத்தாம் இடத்துக்கு போகும்போது மூணு இடத்துல பார்வையிட உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தானத்தையும் பார்க்குறார் அதே மாதிரி உங்களுடைய நாலாம் இடத்துலான சுபபோக வாழ்க்கைக்கும் வீடுமனை அப்படிங்கிறதெல்லாம் வாங்கக்கூடிய நிலை அப்புறம் தாயார் வழியில் நல்ல விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது அதெல்லாம் நடக்கும் பத்தாம் இடத்துலேருந்து ஆறு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும் போது நோய் எதிரி கடன் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து சனி பார்க்குறாரு வராருங்கும் போது அந்த இடத்த பார்க்குறார் குரு அப்படிங்கும் போது நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓரளவுக்கு நல்லா இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனி ஆறாம் இடத்துல தான் இருக்கார் அப்படியே ராகு மட்டும் நாலாம் இடத்துக்கு வந்துடுறார் கேது பத்தாம் இடத்துக்கு வரார் அதே மாதிரி குரு பத்தாம் இருந்து பதினோராம் இடத்துல தொழில் குருலேருந்து லாபஸ்தானத்துக்கு வராரு குரு பத்தாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் தொழில் ரீதியான பிரச்சனைகளும் உத்தியோகத்தில் பறிபோகக்கூடிய பதவிகளும் இருந்தாலும் இந்த பதினோராம் இடத்துக்கு வரும்போது தொழிலில் லாபத்தை கொடுக்க காத்திருக்கிறார் ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கும்போது சனி ஆர் ஆல்ரெடி நான் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது உங்க சுகபோக வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுப்பார் கேது பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் ஒரு சில திருப்தி இல்லாத நிலைமை கவலைக்குரிய விஷயங்கள் இதெல்லாமே கேது பத்தாம் இடத்துல கொடுப்பார் குரு பத்தாம் இடத்துலருந்து பதினோராம் இடத்துக்கு வர்றது இது வரைக்கும் தொழிலையோ உத்தியோகத்துலையோ பிரச்சனை இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய இடத்துல இருந்தார் பதினோராம் இடத்துக்கு வரும்போது லாபத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்வை பலன்மால மூணு அஞ்சு ஏழை பார்க்குறார் தனக்கு அதாவது தைரியஸ்தான புது முயற்சி இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்பட்டு ஏற்றங்களும் ஏற்படும் புத்திர கிடைக்கும் ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானத்தில் ஒரு நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் திருமண தடையாகலும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும் அப்படிங்கிற விஷயம் பிஸ்னஸ் பார்ட்னர் வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் அதான் கோச்சார பலன்கள் இருந்தாலும் தசாபுத்தி பலன்களும் உங்களுக்கு பலன் சொல்லுன்ற அடிப்படையில் பார்த்திங்கன்னா குரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்திர பாக்கியத்தையும் புத்திர சம்பத்துக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு புது முயற்சி இனமொழி தெரியாத ஒருத்தர்களால் நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் நண்பர்கள் வழியில லாபம் சகோதர சகோதரி வழியில லாபம் கொடுக்கும் வெளிநாடு பயணம் வெளியூர் பயணம் வெளிநாடு தொடர்புடைய வருமானம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல புண்ணிய காரியங்களை பண்ணக்கூடியதாகவும் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடியதாகவும் ராசி சுபிச்சுக்கு அனைத்து வகையிலுமே கொடுக்கக்கூடியதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு திசையில் உள்ளவங்களுக்கு குரு பலன்கள் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு திசை நடக்குது ஒருத்தவங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜனன கால ஜாதத்தில் நான் குரு திசை தாங்க இருக்கு அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொழில் முன்னேற்றம் தனக்குடும்ப வாக்கு அதாவது பொருளாதார ரீதியாகவும் நன்மை அதே மாதிரி குடும்பத்திலையும் சுபிச்சம் மகிழ்ச்சி அதே மாதிரி உங்களுடைய வாக்கு இது வரைக்கும் உங்களோட பேச்சே கேட்கலைங்க என்னோட பேச்சுக்கு மதிப்பு இல்லைங்க என்னோட பேச்சை வந்து யாருமே ஒரு பெருசாக எடுத்துக்கலைங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் இப்போ வெற்றி மீது வெற்றி கொடுக்கும் நாலாம் இடத்துலையும் பார்க்கறாரு அப்படிங்கும் போது உங்களுடைய சொத்து சுகங்கள் அப்படிங்கிறதும் உங்களுடைய வருமானத்துல அதிகரித்து கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடியதாகவும் உங்களோடய சொந்த வீட்டுக்கு நீங்கள் போக போகிறீங்க இதுவரைக்கும் வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களாம் சொந்த வீடு கட்டுவீங்க மாதிரி ஒரு மனையாவது கண்டிப்பாக வாங்குவீங்க அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஆறாம் இடத்துக்கு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ரண வேதனையாக பட்டு இருந்த நோய்கள் எல்லாம் மாறும் அறுவை சிகிச்சை நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் உடல் தேறி நல்ல நிலைக்கு வரும் அதே மாதிரி சில பேர்த்துக்கு கடன் அடைக்கக்கூடிய நல்ல பிராப்தம் அமையும் குரு திசையில் உள்ளவங்க அதே மாதிரி கடன் உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கடன் அடைக்கக்கூடிய யோகமும் கிடைக்கும் எதிரிகளால் இவ்வளோ நாள் மறைமுக எதிரிகளால் இந்த சூழ்ச்சி சூது சூனியம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ குலதெய்வ அனுகிரகத்தினால நல்ல பலன் கண்டிப்பாக நன்மை ஏற்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அந்த ஆண்டு குரு திசை நடந்துகிட்ருக்குறாங்க அப்படின்னா லாப குருவாக வராரு உங்கள் தைரியம் அது வீரியம் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவும் சகோதர இளைய சகோதர வழியில் நல்ல மாற்றங்களும் நண்பர்கள் வழியில் உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும் நிறைய பேருக்கு ஏங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க புரோஜனம் இல்லாமல் இந்த காலத்தில் பிரோஜனம் படுவாங்க அதே மாதிரி இது வரைக்கும் குழந்தைங்களால நிம்மதியே இல்லைங்க குழந்தைங்க வழியில் பிரச்சனையாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் அந்த குழந்தைங்கள் வழியில் நல்ல நிம்மதி கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் அதே மாதிரி களத்துற வகையில் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த காலக்கட்டத்தில் ரொம்ப சுபிட்சமான பலன்கள் கொடுக்கும் ரெண்டு பேரும் ஒன்னாக கூட சேருவீங்க இல்லை டிவர்ஸ் ஆயிடுச்சிங்க அப்படின்னா இன்னொரு திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக அணிவமையும் அடுத்தது சனி திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு அப்படிங்கும் போது நோய் எதிரி கடன் அப்படின்ற ரோக சனிக்கு வராரு அதனால் பார்வை பலத்துல கவனமா கவனமாக இருக்கணும் அசிங்க அவமானம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை மாங்கலிய தோஷம் இதெல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும் மாதிரி சுப விரயங்களை கொடுக்கக்கூடியதாகவும் சில இடத்துல வண்டி வாகனத்தில் ரொம்ப கடுமையான இதில் இருக்கும் ஒரு விஷயங்கள் சனி திசையில் ரொம்ப ஜாக்கிரையா கவனமாக இருக்கணும் மூணாம் இடத்துல ஜெயசானத்துலேயும் போய் உட்கார்ந்துருக்காததுனால உங்கள் எல்லாம் புதுசாக எடுக்காதீங்க புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாதீங்க பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க இதெல்லாம் மிகப்பெரிய கொடுமையை கொடுத்துரும் அடுத்தது புதன் திசை மூணு வருஷம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா கடன் வம்பு வழக்கு அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க கேது திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூத்த சகோதர வழியில் சங்கடம் கொடுக்கும் அதே மாதிரி செகண்ட் மேரேஜ் லைஃபை தடை கொடுக்கும் லாபம் வராத நிலையும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் அதே மாதிரி தான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பத்தில் வந்தது தொழிலில் ஒரு சில நஷ்டங்களும் நன்மைகளும் ஏற்படக்கூடியதாக கலப்பு பலன்கள் நடக்கும் சுக்கர சூரிய சந்திர திசையில் கொஞ்சம் கவனமாக இருக்கும் செவ்வா திசை வரைக்கும் சுத் சுக்கர சந்திர செவ் சந்திர செவ்வா திசையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லாத்துக்கிட்டேயும் பார்த்து பேசுங்க கவனமாக எச்சரிக்கையாக இருங்க ராகு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தில் புத்திரதோஷம் புத்திரவல்ல நிம்மதி இல்லாத நிலைமை அப்படிங்கிறது இருக்கும் பேரம்பேத்தி வயலில் மகிழ்ச்சி ஒரு சில பேர்த்துக்கு வயதானவர்களுக்கு கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நாலாம் இடத்துல ஆகணும் வீடு மனை பிரச்சனை தாயார் வழி சொத்துள்ள பிரச்சனை அதெல்லாமே நிவர்த்தி ஆகும் ஆனால் குரு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரார் அப்படின்றது ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் ரொம்ப நல்ல பலன்கள் அதுக்கு பிறகு ஏற்படும் பிராகு திசிலமும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் நல்ல பலன்களும் ஏற்படும் மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்த இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழில் ரொம்ப சுபிச்சமான பலன்கள் எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் இருபத்தேலும் ஓரளவுக்கு நன்மை பலன்களே ஏற்படும் வழிபாடாக குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும் துலாம் ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் குலதெய்வத்தை மறக்காமல் செய்யுங்க எதாக இருந்தாலும் அதே மாதிரி சுக்கர ஹோரையில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வாருங்க உங்களுடைய துலாம் ராசிக்கு அது மிகப்பெரிய நன்மை பழ பயக்கும் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று ஸ்ரீ பாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் நன்றி